Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் வெளிநாட்டுக்கு சென்று கிளிநொச்சி இளைஞனுக்கு நேர்ந்த நிலை, இராணுவத்தால் சூடு நடத்தப்பட்ட நிலையில் சடலமாக மீட்பு. யாழ் பல்கலைக்கழகத்துக்குள் மீட்கப்பட்ட துப்பாக்கி உபகரணங்கள், போலீஸ் பாதுகாப்பு வளையத்துக்குள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். பிள்ளையானை தேடி மீண்டும் சிறைக்குச் சென்றார் உதய கம்மன்பில. விருந்தினரின் உயிரை புசித்த விருந்துபசாரம், அதிகாலை அரங்கேறிய கொடூர சம்பவம். மாங்குளம் வீதியில் போலீஸ் ஜீப் விபத்து, நான்கு போலீசார் காயம். பாரிய போதைப்பொருளுடன் சிக்கிக்கொண்ட கெஹல்பத்ர பத்மேவின் சகாக்கள். யாழில் புலம்பெயர் மக்களின் காணிகளை அபகரித்து விற்பனை. வாடகை வாகன சேவைகளை ஒழுங்குமுறைப்படுத்த தீர்மானம், நாடு முழுவதும் அமுலாகும் சட்டம். போதைப் பொருள் ஒழிப்புக்காக துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகம். வவுனியாவில் நான்கு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, உள்ளிருந்தோருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் பெலாரஸ் எல்லையில் அந்நாட்டு இராணுவத்தால் சுடப்பட்டு உயிரிழந்துள்ளார். பெலாரஸ் மற்றும் லாட்வியா இடையிலான எல்லைக்கருகில் இலங்கையிலிருந்து குடியேறிய ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாநில எல்லைக்குழு தெரிவித்தது. கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாட்டுக்கு சென்ற நிலையில் இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பெலாரஸ் மற்றும் லாட்வியா இடையிலான இரவு எல்லை காவலர்கள் இரண்டு பேரை கண்டுபிடித்ததாக தெரிவித்தனர். குழுவின் கூற்றுப்படி அவர்களில் ஒருவர் இறந்து விட்டார். இருவரும் இலங்கை குடிமக்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. லாட்விய எல்லை காவலர்கள் அந்த ஆண்களை தடுத்து வைத்து பெலாரஸ் பகுதிக்கு திருப்பி அனுப்பியதாக குழு தெரிவித்தது. அந்த பகுதியில் உள்ள எல்லை பிரிவு ஒரு ஆற்றின் குறுக்கே இயங்கி வருகிறது. புலனாய்வு குழுவின் கூற்றுப்படி இறந்தவருக்கு முப்பத்தி நான்கு வயது என்று தெரிவிக்கப்படுகிறது. விதிமுறைகளை மீறியதால் எல்லையில் அந்நாட்டு இராணுவத்தால் சுடப்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரின் உடலை தடயவியல் பரிசோதனைக்குட்படுத்துமாறு அந்த நாட்டின் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டது. மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டு மகசின்களும் துப்பாக்கிக்கு குண்டுகள் போடப்படும் பாகம் மற்றும் வயர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்புறத்தில் இவை மறைத்து வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று குறித்த பகுதியை சுத்தம் செய்தபோது குறித்த பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றிரவு முதல் அங்கு காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து இன்று காலை குறித்த பகுதிக்கு விரைந்த காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் இணைந்து அந்த மகசின்கள் இரண்டையும் வயர்களையும் மீட்டுச் சென்று கோப்பாய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் இடம்பெறும் தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்காக பயன்படுத்தப்படும் துப்பாக்கிகள் எவ்வாறு குற்றவாளிகளின் கைகளுக்கு செல்கிறது என்ற சந்தேகத்துக்கே ஜனாதிபதி அனுரகுமார ஒரு பதிலை வழங்கியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெறாமல் வெளியேறிய அதிகாரிகள் பாதாள உலக குழுக்களுக்கு துப்பாக்கிகளை கைமாற்றியுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. பிள்ளையானின் அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான எழுத்தாணை உத்தரவு மனு மீதான விசாரணை நாளை நடைபெறவுள்ளது. அதன் நிமித்தம் பிள்ளையானின் சட்டத்தரணியான முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று சென்று பிள்ளையானை சந்தித்தார். இதன்போது வழக்கு தொடர்பில் அவருடன் கலந்துரையாடியதாக உதய கம்மன்பில தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. எனினும் கிழக்கின் பேராசிரியர் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக உதய கம்மன்பில கூறினார். அதன்படி தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய சுமார் ஏழரை மாதங்கள் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் தாம் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையில் எவ்வித அடிப்படையும் இல்லை என்றும் அதனூடாக தன்னுடைய உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் அறிவித்து உத்தரவிடுமாறு கோரி பிள்ளையான் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு நாளை உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கிரண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாமூல பிரதேசத்தில் இடம்பெற்ற விருந்துபசாரம் ஒன்றின் போது மோட்டார் சைக்கிளை பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் காயமடைந்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவம் அதிகாலை இடம்பெற்றதோடு சந்தேக நபர் நேற்று கிரண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாமூலை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அதன்படி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டிருந்த சோதனையில் சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய மற்றும் தப்பிச் செல்ல உதவிய சந்தேக நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாங்குளம் முல்லைத்தீவு வீதியில் மணவாளன் பட்டமுறிப்பு பகுதியில் நேற்று போலீஸ் ஜீப் ஒன்று தடம்புரண்டு விபத்துக்குள்ளானதில் நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளனர். ஐயன் கண்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான ஜீப் வண்டி ஒன்று முல்லைத்தீவில் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு சென்று மீண்டும் திரும்பி முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று மாடுகள் குறுக்கே வந்ததால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலிருந்து விலகி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வாகனத்தில் பயணித்த ஐயன்கன்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயங்களுக்குள்ளாகிய நிலையில் இருவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை ஜீப் வாகனம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளியவத்தை பிரதேசத்தில் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரரும் என்று கூறப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல்பத்ர பத்மேவின் மூன்று சகாக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இருபத்தைந்து இருபத்தொன்று மற்றும் இருபத்தெட்டு வயதுடைய வத்தளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் பொழுது சந்தேக நபர்களிடமிருந்து இரண்டு கிலோ நூற்றி அறுபத்தைந்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களும் இன்று வெலிசர நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட உள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ் நகரை அண்டிய பகுதிகளில் பூட்டிய நிலையில் இருக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான காணிகளை அடாத்தாக அபகரித்து விற்பனை செய்து வரும் கும்பல் ஒன்று நடமாடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர்களால் வெளிநாடுகளிலும் உள்ளூரிலும் வேறு இடங்களிலும் இருக்கும் உரிமையாளர்கள் பெரும் அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மைய நாட்களாக ஒரு கயஸ்ரக வாகனத்தில் சுமார் ஐந்தாறு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த மோசடியை செய்து வருவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் கூறுகின்றனர். குறிப்பாக யாழ்நகர், கே கே எஸ் வீதி, ஏனையின் வீதி, மானிப்பாய் வீதி, பலாலி வீதி போன்ற இடங்களில் உரிமங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலும் வெளியூர்களிலும் இருக்கும் மக்களின் காணிகளை இலக்கு வைத்து குறித்த கும்பல் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முச்சக்கர வண்டிகள், பாடசாலை போக்குவரத்து சேவைகள் உட்பட ஏனைய வாடகை வாகன பயணச் சேவைகளை ஒழுங்குமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பொறியியலாளர் பி ஏ சந்திரபால தெரிவித்தார். முதற்கட்டமாக இந்த போக்குவரத்து சேவைகள் தொடர்பான தரவுகளை சேகரிக்கும் நடவடிக்கை நவம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். முச்சக்கர வண்டிகள், பாடசாலை மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகள், வாடகை வாகனங்கள் மற்றும் விசேட சுற்றுலா சேவைகள் ஆகியவற்றை ஒழுங்குமுறைப்படுத்தும் நோக்கத்துடன் இந்த திட்டத்தை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயற்பாட்டுக்கு இணையான தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவால் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் துரித தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்று எட்டு ஒன்று எட்டு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு என்கின்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டின் எந்த ஒரு இடத்திலும் நடைபெறும் போதைப்பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்துக்குரிய செயற்பாடுகள் பற்றி சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்கிக் கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பகுதியில் நான்கு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது கள்ளிக்குளம் சந்தி ஏனையின் வீதியில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி வந்த பட்டாரக வாகனம் முன்னே திடீரென்று வீதியை ஊடறுத்து பாய்ந்துள்ளது. இதனை அவதானித்த சாரதி விபத்தினை தடுப்பதற்காக வேக கட்டுப்பாட்டை மேற்கொண்ட பொழுது குறித்த வாகனத்தின் பின்வந்த ஜீப் ரக வாகனம் மற்றும் டிப்பர் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளாகின. குறித்த விபத்து சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.